வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Ruba Prakash. இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், பரந்தன் முல்லை வீதியில் உடைந்த நிலையில் காணப்படுகின்ற கண்டாவளை பாலத்தினை புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த பாலத்தில் யார் யார் என்று வேலை செய்கிறாங்க, என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் நடக்குது என்று சொல்லி அதை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியை பார்க்குற நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலத்தின் மேல் தட்டுகள் கலட்டி வச்சிருக்கு. இப்போ நாங்கள் இது பாலத்தின் மற்ற பக்கம் போகிறதுக்காக இந்த வயலுக்குள்ளால தான் போகணும். பாதை ஒன்று தற்காலிகமாக விட்டு கிடக்குது. அங்கிருந்து பணியாளர்கள், இந்த இராணுவத்தினர் போய் வர்றதுக்காகவும் மக்கள் போய் வர்றதுக்காகவும் இந்த பாலத்தை தாண்டி போகிறதுக்காக வயலுக்குள்ளால ஒரு சாதாரண பாதை ஒன்று தற்காலிகமாக ஒழுங்கமைப்புகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது.
உள்ள இறங்கி போகலாம்.
அது வந்து சேரும் சகதியமாக இருக்குது. போகிற நீங்கள் யாராவது போகிற நீங்கள் இதில் பாட்டா இல்லாமல் போகிறது தான் நல்லா. பார்த்தீங்கன்னா இதில் வர்றவங்க எல்லாம் பாட்டா அருந்து அதில் வழுக்கி விழுகிற நிலைமையெல்லாம் வருது.
நண்பர்களே, பாதையெல்லாம் சேறு சகதியுமாக கிடக்குது.
நார்மலாக மிலிட்ரி ஷூவோட போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பயப்பட வேணாம்.
அந்த நிற்கிற இராணுவத்தினருக்கு பொதுமக்கள் போய்க்குள்ள கொஞ்சம் ஆதாரமாக இருக்க வேணும்.
ஆமாம், வாட்டா கழட்டிட்டு போகிறது தான் ஒரே வழி.
மெல்ல மெல்ல போ.
டீ கழட்டியாச்சு.
இந்த என்னுடைய பாட்டாவையும் கலட்டிட்டு தான் நான் போகிறேன்.
ஐயோ, வழுக்கி விழுந்தாலும் ஆமாம்.
இந்த இந்திய இராணுவத்தினர் வெறினம் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வெறினம். இவரான் ஹெட் இன்ஜினியர்ஸ். இராணுவத்திலையும் எல்லா பகுதியினரும் இருக்குத்தானே. தற்காலிக பாலம் கொஞ்சம் மண் மூட்டையெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. இந்த இதில் ஒரு வாரியர் கூடுதலாக சாதாரணமாக எல்லா மக்களும் கிட்ட போய் பார்க்கக்கூடிய மாதிரி தான் எல்லாம் இருக்குது. எந்த தங்கு தடையும் இல்லை, யாரும் வரக்கூடாது, உள்ளே போகக்கூடாது அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லை. சாதாரணமாக எல்லோரும் போய் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த பாலத்தை நாங்கள் நடுவில் இருந்து அந்த இடையிலிருந்து வயல் வெளியிலிருந்து பார்க்குற அந்த அந்த வியூ தான் இது. பாலம் எவ்வளோ விழுந்திருக்குன்னு அந்த பழைய பாலம்.
ஆ ரைட், அதுதான் கேட்டதா.
இந்த பழைய பாலத்தை ரிமூவ் பண்ணுற வேலை வந்து இலங்கை இராணுவத்தினரும் அந்த புதிதாக கொண்டு வந்த இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த பாலத்தை பொருத்துவதற்கான பணிகளில் தான் இந்திய இராணுவத்தினர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
ஆ ரைட்,
இதை வந்து கிரேன் வச்சு இதில் மேல் தட்டு கலட்டியாச்சு. அதை வந்து எடுக்கிற வேலையில் வந்து முற்று முழுதாக நீக்கிற வேலையில் வந்து இலங்கை இராணுவத்தினர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர்.
ஓகே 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 பத்தொன்பதாம் தேதி முடியும். சரி அண்ணா, சரி அண்ணா, thank you.
சரியாக மழை பெஞ்சாலும் தொடர்ச்சியாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருந்தது. இங்கேருந்து பார்த்தோம்னா சரி சரியான மழை பெஞ்சு கொண்டே இருக்குது.
ඒක බලයන්ට තමයි නවත්තන්නේ. මේක මෙහාට ගන්න. ඇත්තේ ගහන්න යන්නේ එකට වෙලා යන්නේ නවත්තන්න.
அநேகமாக எல்லா மொழியிலையும் பேசி கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருந்தது. மோஸ்ட்லி தமிழில் பேசி கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கொண்டு வந்த பாலங்கள் ஒரு துண்டுகளாக அடுக்கப்பட்டிருக்குது. இந்த மழையிலேயும் அவையில் அந்த பணியாற்றி ஒதுங்கி கொண்டிருக்கணும். வெல்டிங் வேலை நடக்குது. அங்கால எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து நிற்கிறார். அது பற்றிய நேர்காணல் என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குது. கீழே கடைசியாக போட்ட காணொலியில் இருக்குது, தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கலாம். இது பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஒவ்வொரு பார்ட்ஸும் இந்த பாலத்தினுடைய பொருத்த போகிற பாலத்தின் ஒவ்வொரு பார்ட்ஸுமே வந்து பெரிய யுத்த களத்தில் அடுக்கப்பட்ட ஆயுதங்கள் போல காணப்படுகிறது.
அதிகமாக இது வந்து ஒரு பாலம் மட்டுமல்ல, இது ஒரு பரந்தன் வீதி மட்டுமல்ல, ஒரு கிளிநொச்சி மாவட்டத்தையும் முல்லைத்தீவு மாவட்டத்தையும் இணைக்கிற பாலம் அல்ல. இது ஒரு இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான ஒரு உறவு பாலமாக கூட இருக்கலாம். அப்படித்தான் எங்களுடைய தமிழர் கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுகின்றது. ஒரு எந்த உதவியாயினும் வந்து உடனே உதவி செய்கின்ற இந்தியா ஒரு உறவு பாலம்.
இந்த பாலமும் கூட வந்து இப்போ நிறைய வருஷமாக இப்படித்தான் இருக்குது. இது வழமையாக ஒரு மழை வந்து ஒரு கடுமையான சூழ்நிலை வந்த பிறகு தான் இந்த திருத்த வேலை தொடங்குவாங்க. இது எப்போ நிப்பாட்டுறாங்களோ தெரியல. அது மழை முடிய நிப்பாட்டி போடுவாங்க. அப்படி தான் ஒரு வருஷம் நடக்கிறது.